ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வருடமானது பிறக்க இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. மேலும் இந்த வருடத்திலாவது மாற்றங்கள் உண்டாகுமா அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சியால் பணமழை கொட்ட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதையும், மேலும் இந்த 2025 கன்னிராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் சாதகமாக இருக்குது, மேலும் அசுப பலன்கள் என்ன மாதிரியான விதத்தில் நடக்கும், மேலும் அதை அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரங்களாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையுமே உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2025 ஆண்டானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆண்டாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடந்த காலம், அதாவது கடந்த 8 மாதங்களாகவே ராசி லக்னத்தில் கேது பயணிப்பதால் அஷ்டமத்து தான் உங்களுக்கு இருந்திருக்கு. மேலும் ராகு கேது உத்திரனை தாண்டி வெளியில் போகும்போது உங்களுக்கு சாப விமோச்சனம் கண்டிப்பாக பிறக்க போகுது. மேலும் இந்த 2025 ராசி மற்றும் லக்னத்தில் இருந்து கேது கிளம்பி விரயஸ்தானத்திற்கு போவதால் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுவரை மற்றவர்களிடம் தவறுகளை கண்டு கொண்டே இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு வேலையை ஒப்படைச்சிங்க அப்படின்னா டக்குன்னு முடிச்சிருவாங்க. அதில் நீங்கள் குறையே சொல்லாத அளவுக்கு அந்த வேலைப்பாடுகளும் இருக்கக்கூடும். அந்த அளவுக்கு இயற்கையாகவே ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவங்க தான் இவங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் மற்றும் மூத்தவர்களின் தொல்லைகள், உடல்நல பாதிப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். கடந்த 8 மாதங்களாகவே அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு தடை ஏற்பட்டிருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான கெட்ட விஷயம்லாம் உங்களுக்கு தோன்றிருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ராகு மற்றும் கேது பயிற்சி அடைவதால் விரக்தியில இருந்து வெளி வருவீங்க. நினைத்த காரியங்கள் சொன்ன தேதிக்கு அப்படியே நடக்கும். தடை தாமதங்கள் நீங்கி எல்லா விஷயமே நல்லபடியாக நடக்கும். மேலும் கனவுகள் நிறைவேற போகும் வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு கன்னிராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் குடும்பம் ஒன்று சேரும், காதல் வாழ்க்கை அமோகமாக இருக்கும், வெளிநாடு செல்லும் யோகம் பிறக்கும். சனியின் மாற்றம் வியாபாரத்தில் விருத்தியை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிலுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. மேலும் வெளிநபர்களை வீட்டுக்குள்ளே அனுமதிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, அவங்களால உங்களுக்கு நிறைய விதமான குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடுங்க. அதனால் மூன்றாவது நபரை நீங்கள் உங்களுடைய வீட்டுக்குள்ளே அனுமதிக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் தொழில் புதிதாக ஆரம்பிப்பீங்க. இருக்கின்ற வேலையை வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிடுவீங்க. மேலும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த வருடமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீங்க. தொட்டது அனைத்துமே துவங்கும். வியாபாரத்தில் முக்கியகரமான மாற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்கள், ஆடிட்டிங் தொழில் சூப்பராக இருக்கும். வேலையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் வேலை, பொருளாதாரத்தில் இது போன்ற விஷயங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படாது. குரு பார்வை ராசி லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடத்துல இருக்கும். அதாவது இரண்டாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தானம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் துலாமில் விழுவதால் காசு பணத்திற்கு பஞ்சம் எதுவுமே இருக்காது. பணவரவு உண்டாகும். மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். குழந்தைகளின் சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆனாலுமே உங்களுடைய வேலையினால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்ல முடியாதுங்க. இல்லாமல் மார்க்கெட்டிங், தொழில், வியாபாரம் செய்பவர்களுக்கு அனைத்து விஷயங்களுமே அனுகூலமாக உண்டாகும். ரணம், ரோகம், சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய அனைத்துமே முடிக்கக்கூடியது ராகு கேது தாங்க. மேலும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களுக்கு அடிச்சுக்க ஆளே இருக்காது. கெடு கிரகங்கள் மறைவு இடங்கள்ல இருக்கும்போது நீங்கள் நிறைய விதமான மாற்றத்தை கண்டிப்பாக பிடிப்பீங்க. சண்டை வந்தாலுமே பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வெற்றியும் பார்ப்பீங்க. தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும். படிப்பு மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் குடும்பத்தில் கௌரவம் பிறக்கும். வங்கித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஏற்றம் உண்டாகும். பிளான் செய்த அனைத்து பணிகளுமே முடிப்பீங்க. வீடு வாங்கும் யோகம் இருந்தால் அந்த யோகமும் உங்களுக்கு கைக்கூடி வரும். நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வேலைக்கு மட்டும் நன்றாக பார்த்து கொண்டால் போதும். மேலும் உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பலவிதமான கஷ்டங்களில் இருந்து வெளிவருவீங்க. முடி கொட்டுவது, தலை பிரச்சனை, கண் பிரச்சனை, துரோகம் நடப்பது போன்றவை அனைத்துமே மாறப்போகுது. பெரியவர்களின் உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் விரயஸ்தானத்திற்கு கேது 12வது இடத்துல உட்காருவதால உத்தர நட்சத்திர அன்பர்கள் வெளியூர் செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
அதே போல் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடந்து முடியும். இது எல்லாமே உங்களுக்கு மொத்தமாக மாறும். உங்களால் முடியும் போதெல்லாம் திருப்பதிக்கு சென்று வருவது ரொம்ப நல்லது. பச்சரிசியை தானம் செய்வது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு வியாபாரிகளுக்கும் அமோகமான ஆண்டாக அமைஞ்சிருக்கு. உத்திரம் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு போட்டித் தேர்வுகள் ஏதாவது எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நீட், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல துறைகளில் உயர்ந்த பதவிகளை பெறுவீங்க. மேலும் இந்த 2025 ஜூலை ஆகஸ்டில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 100க்கு 70% அமோகமான ஆண்டாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மற்றவர்களிடத்தில் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக இருக்கக்கூடும். திருமண முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. வேலை செய்யும் இடத்துல உயர் அலுவலர்கள் சாதகமாக உங்களுக்கு செயல்படுவாங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்விகளில் சிறந்து விளங்குவீங்க. உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இந்த வருடமானது ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் விரும்பிய நிறுவனங்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களால் உங்களுக்கு சிக்கல் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. நிலுவையில் இருந்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் இந்த 2025 ஆண்டு அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். அதிக பணி சுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் வேலை செய்தால் போதும். மேலும் தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு சிறப்பான காலமாக இந்த வருடம் அமைஞ்சிருக்குங்க. உயர் அலுவலர்களிடம் பாராட்டுகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்பு திறனை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையானது இந்த வருடத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருமண தம்பதிகளுக்கு இடையே இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். புதுமனை தம்பதிகளுக்கு ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக அமையும். மேலும் மார்ச் மாதத்தில் இருந்து வாழ்க்கை துணையோடு நேரம் ஒதுக்குவது சட்ட சிக்கலை ஏற்படுத்துங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். ஏப்ரல் மாதத்தில் இருந்து தம்பதிகளுக்கு இடைவெளியே பாசம் அதிகரிக்கும். மேலும் திருமண உறவுகளில் சில மன அழுத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற வாக்குவாதங்களை குறைத்து கொண்டால் மன அழுத்தம் குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணையோடு இனிமையான பயணம் செல்வதற்காக வாய்ப்பு அமையக்கூடும். மனைவிக்கு பல பரிசுகளை வாங்கி கொடுத்து அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் தொடங்கிய பிறகு திருமண பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. காதல் திருமணம் மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட சுபகாரியங்கள் குலதெய்வ வழிபாட்டினால் கைகூடி வரும். உறவுகள் வருகையும் அதனால் ஆனந்தமும் அதிகரிக்கும். இளம் வயதினர் சுபகாரியத்தில் பெற்றோர் பெரியவர்களோடு மனம் விட்டு பேசுங்க. ஆடை ஆபரணம் சேரும். பூர்வீக சொத்து சேரும். விட்டு கொடுத்து வீட்டில் விடியல் நிரந்தரமாகும். மேலும் வாழ்க்கை துணையோடு சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போ வந்து சேரும். செய்யும் தொழிலில் வளர்ச்சி அதிகரிக்கும். நேரான செயல்களும் நேர்மையும் லாபத்தை தொடர்ச்சியாக உங்களுக்கு அளிக்கும். அந்த வகையில் தான் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆண்டாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருந்திருக்குங்க. ஸோ வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி அல்லது பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.